ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிற ஆயில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை பயன்படுத்தி இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் உங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிட்டு இருந்தால் போதும், உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வளர்கிற முடியெல்லாம் நல்லா கருமையாகவே வளரும். வேரிலிருந்து நல்லா முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய முடி கொட்டுது, உங்களுக்கு கொட்டுற பிரச்சனை நிற்கவே மாட்டேங்குதுன்னா இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணி உங்கள் ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும், நல்லா ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த ஹேர் டை ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா முருங்கை விதை. இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். உங்களுக்கு முருங்கை விதை கிடைக்கலனா முருங்கை காயாக கூட எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் முத்தின காயாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி விதைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு முருங்கைக்காய் கிடைக்கல, முத்தின முருங்கைக்காயாக நமக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இந்த முருங்கை விதையை வாங்கிக்கலாம். இவ்வளோ முருங்கை விதையும் வெறும் ஐம்பது ரூபா தாங்க. இதை ஒரு டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு டைம் நீங்கள் ஹேர் டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப விலை கம்மி தான். அது மட்டும் இல்லைங்க, இது நல்லாவே முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கும் முடி நல்லா வளர்கிறதுக்கும் நிறையவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம அடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இது என்னென்னா கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை நம்ம முடிக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய ஹேர் டையில் நம்ம கருவேப்பிலை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷானது கண்டிப்பாக வேணாம். பார்க்குறதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்குறது வந்து கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு. கடுகும் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தாங்க. இதுக்காக நம்ம எதையுமே கடையிலேருந்து வாங்க வேண்டியதில்லை. ஈஸியாக நம்ம இந்த ஹேர் டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது வெந்தயம். இந்த மாதிரி வெந்தயத்தை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இவ்வளவுதான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்களே. இப்போ இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும் பார்க்குறதுக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து ஆயில் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் நார்மலான ஒரு கடாய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இரும்பு கடாய் இருக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விடலாம். கொஞ்சம் கடாய் வந்து காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொடியுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். வறுத்தெடுக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா பிளாக் கலரில் மாறிடணும். அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்தெடுக்கணுங்க. அதேமாதிரி கொஞ்சம் கையெடுக்காமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் எல்லாம் ஈவனாக வறுபட்டு வரும். இல்லைன்னா கொஞ்சம் வறுபட்டு இருக்கும், கொஞ்சம் வறுபடாமல் இருக்கும். அப்போ நமக்கு ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நமக்கு வரும். சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இளநரைகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு நரைமுடிகள் இருந்தால் எல்லாத்தையுமே கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி பொருள்களை தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். முக்கியமாக நம்ம வந்து இதில் சேர்க்கறது என்ன அப்படின்னா முருங்கை விதை தாங்க. இந்த முருங்கை விதையை நீங்கள் சேர்த்துட்டு இந்த டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அசந்து போயிடுவீங்க. ஒரு வாரத்தில் உங்கள் முடி டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாறும். இளநரைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். அப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கருமை நிறத்தில் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி புகை வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். எடுத்து நம்ம அதுலேயே வச்சுக்க வேணாம், இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு கொஞ்சம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ அதே இரும்பு கடாயை நம்ம எடுத்து ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இது ஒரு பக்கம் ஆறிட்டே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி நல்லா பிளாக்காக மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். அதே ஹீட்லேயே இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த முருங்கை விதையை தான் சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான முருங்கை விதையாக நீங்கள் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச முருங்கை விதையை சேர்க்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக சட்டுன்னு இது வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறத விட இந்த மாதிரி காஞ்ச முருங்கை விதையை சேர்க்கும் பொழுது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய இதில் வந்து இரும்பு சத்துக்கள் இருக்குது. நம்ம முருங்கைக்கீரையை இன்டேக்காக எடுத்துப்போம், எவ்வளோ நல்லதுன்னு நமக்கு தெரியும். அதேமாதிரி இந்த முருங்கை விதையிலையும் நிறைய நமக்கு நன்மைகள் உண்டுங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கையில் தொட்டிங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த முருங்கை விதையை டெய்லி ஒரு ஒரு விதை சாப்பிட்டு வரலாங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இதில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து அரை கப் ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்ட்டு நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிட்டேன்.
இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு இதில் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து கொதி வரணும். இந்த முருங்கை விதை வந்து இந்த ஆயிலில் நல்லா வந்து வேகணும். ஆல்ரெடி நமக்கு ஃப்ரை பண்ணும்பொழுது வெந்திருக்கும். ஆயிலோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அந்த பொடியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஆயிலோட கலர் பாருங்கள், நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் முருங்கை விதையிலேயே ஆயிலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து அந்த பொடியை வந்து சேர்த்துக்கணும். நல்லா அந்த மாதிரி கையெடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பதம் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப கரெக்டான பதத்தில் நம்ம இதை வந்து சூடு பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் இந்த ஆயில். அதுக்காக தான் சொல்கிறேன். இதை வந்து எத்தனை மாதம் வேணாலும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கெட்டு போகவே போகாது. அடுத்து நம்ம இந்த பொடியை அரைச்சி வச்சுருக்க பொடியை வந்து அவ்வளோதையும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு கப் ஆயிலுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி வந்து சேர்த்துருக்கேன். பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஆயிலோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஓவர் நைட் அப்படியே விட்டுறணுங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஓவர் நைட் வச்சிங்கன்னா நல்லா அதனுடைய எசன்ஸ் எல்லாமே இறங்கி அந்த ஆயிலோட கலரே நல்லாவே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வடிகட்ட போகிறேன். பாருங்கள், அஞ்சு மணி நேரத்துலேயே கலர் பாருங்கள், நல்லா கரு கருன்னே இருக்குது. முக்கியமாக நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் பாத்திரத்தில் கூட இந்த டை ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. இரும்பு கடாய் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த இரும்பு சத்துக்களும் நம்ம ஹேருக்கு வேணும் கண்டிப்பாக. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் வந்து வடிகட்டி ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே துணி போட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும் பொழுது நமக்கு நல்லா பியூரான ஆயிலாக கிடைக்கும். எந்த ஒரு துகள்களும் இல்லாமல் நமக்கு நல்லபடியாக இந்த மாதிரி பியூராக கிடைச்சா தான் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி துணியில் கொட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து நல்லா பிழிஞ்சிருங்க. சூப்பராக வடிஞ்சு வந்துடும். நல்லா கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த ஆயில் மட்டும் சூப்பராக வந்துருங்க. ஆல்ரெடி இந்த ஆயில் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அந்த ரிசல்ட் இருக்கிறதுனால நான் இன்னும் மறுபடியும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தேவையானவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்கள் ஹேரை நல்லாவே மாற்றி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
நல்லா பிழிஞ்சாச்சு. இந்த மாதிரி முறுக்குனிங்கன்னா எல்லாமே வடிஞ்சிரும் உங்களுக்கு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, தூர போட்டுடலாம். ஆயிலோட கலரை பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. செம்ம டார்க்காக நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு வந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் அந்தளவுக்கு சூப்பராக பிடிச்சிரும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது. நம்ம நார்மலாக வெறும் கோகோனட் ஆயில் சேர்க்கும் பொழுது நம்ம கையில் எடுத்தாலே பிசுபிசுப்பு இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது. இது ஏற்கனவே நான் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஆயில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதை ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட கெட்டு போகலை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு வாசம் இருக்குது. என்னென்னா இதில் வந்து இந்த முருங்கைப்பூவோட விதைகள், முருங்கைக்காயோட விதைகள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்ல ஒரு மனம் கொடுக்குது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கலர் எந்த அளவுக்கு கொடுக்குது பாருங்கள். இது நம்ம ஹேரில் ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது அந்த ஒயிட் ஹேர் எல்லாம் அப்படியே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா பிளாக்காக நமக்கு கிடைக்கிது முடி. அந்தளவுக்கு சூப்பராக வருதுங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் இது வந்து நமக்கு கெட்டு போகாது, எப்பயுமே அப்படியே இருக்கும் உங்களுக்கு. எனக்கு வந்து மூணு மாதம் ஆகியும் கூட இன்னும் இந்த ஆயில் வந்து அப்படியே இருக்குது. எந்த விதமான ஸ்மெல்லும் வரல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன குழந்தையில இருக்கிறவங்களுக்குலாம் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நரைமுடி பிரச்சனைகளே வராதுங்க. இளநரைகள்லாம் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நல்லா சிக்கெல்லாம் எடுத்துருங்க. இப்போ என்னுடைய ஹேர் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு பாருங்க. ஆனால் அந்த ஒயிட் ஹேர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்குங்க. நிறையவே ஒயிட் ஹேர் இருக்கும் இப்போ, ஆனால் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏன்னா இந்த ஆயில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் நல்லா கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு ரெண்டு மூணு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், டோட்டல் முடியும் நல்ல பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ ஹேர் டையே யூஸ் பண்ணாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக உடனே உங்கள் முடி வந்து ஒரு டூ த்ரீ டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் முன்னேற்றி பகுதியிலலாம் வெள்ளை முடிகள் இருந்தால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டீங்கனாலே போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.